ஒரு நிலையை கூறு.
எல்லாமே அதிசயம். ஒன்றல்ல ரெண்டல்ல ஐயா வந்ததே ஒரு வேகமாக வந்தாங்க. எல்லாமே அதிசயம். அங்கே சிவபேழை வந்தது, நீங்கள் ஆசீர்வாதம் பண்ணது, அம்பா ஆத்தா வந்தது, எல்லாமே அதிசயத்துலேயும் அதிசயம். இந்த ஜென்மத்தில் எனக்கெல்லாம் கிடைக்குமான்னு இருந்த அதிசயம்லாம் அங்கே கிடச்சிது ஐயா. அவளை பாப்பனா பேசுவேனான்னு இருந்ததெல்லாம் நீங்கள் கூட்டிகிட்டு வந்து காமிச்சிங்க. அந்த சிவபேழை இவ்வளவு ஆரவாரத்தோடு நீங்கள் கொண்டு வருவீங்கன்னு எனக்கு தெரியாது ஐயா. நான் முந்தின நாள் லேட்டாகிட்டேன்னு நினச்சி புலம்புதேன். ஆனால் மறுநாள் நீங்கள் அவ்வளவு அதிசயமாக அதை கொண்டுட்டு வந்தீங்க.
எது நடந்ததோ அது நன்றாகவே நடப்பதற்காகவே நிகழும் ஒவ்வொரு நிலையும் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஆமாம் ஐயா, ஆமாம் ஐயா. மறுநாள் அது அவ்வளவு அழகாக வந்தது, எனக்கெல்லாம் மறக்கவே முடியல. இன்னும் நாங்கள் அதிலேருந்து வெளியவே வரல.
அதுதான் உரைத்தோமே அகத்தியன், ஒருவரும் இன்னும் ஈரம் காயவில்லை என்று உரைக்கின்றோம்.
வரல.
ஞான சாரல் மழை, இயல்பு சாரல் மழை காயும் தன்னுடைய சரீரத்தில் ஞான சாரலில் நனைந்தவர்கள் எவ்வாறு ஈரம் காய முடியும் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதமாய் மிதந்து மிதந்து நடந்த திருவிழா அது. திருக்கைலாய தடமாய் அது ஆகாய மார்க்கத்தில் மிதந்து நடந்த திருவிழா. அத்திருவிழா சுவடுமாறா நிலைதனில்தான் அகத்தியன் இத்துணை ஆக்ரோஷ ஆரவாரமாக இறைமகா சற்சங்கத்தில் அமர்ந்திருக்கின்றோம் இன்றும்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அங்கு இத்துணை விழாக்களும் செவ்வனே சிறப்புற நடைபெறுவதற்கு இயற்கை ஒத்துழைத்ததல்லவா?
ஓம் அகத்தீசாய நமக.
அது உங்களால் ஐயா.
முதல் நாள் வரை, அதற்கு முந்தைய நாள் வரை சொட்ட சொட்ட உதிர்த்த மலை, அங்கு மழையின்றி சாரலின்றி அற்புதமான இதமான தென்பொதிகை தென்றலாக அந்த 3 தினங்களும் இருந்த நிலையைத்தான் அகத்தியன் உணர்த்துகின்றோம்.
மலை. ஆமாம் ஆமாம். ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
மாறி நிற்கும், எப்பொழுது மாறி நிற்கும்? சித்தர்கள் படையெடுத்து வருகின்ற பொழுது மாறி நிற்கும் நிலை மாறி நிற்கும் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அம்மாற்றம் கொண்ட நிலைதனை நினைத்த மாத்திரத்தில் மாறி வருவதற்கும் அது மாறி நிற்பதற்கும் சித்தர்கள் ஆணையிடுவார்கள் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலை நடந்தேறி அற்புத பெருவிழா கண்ட தலமதிலிருந்து வந்து தன் குடும்ப சகித சமேதராக வந்து அமர்ந்திருக்கின்ற யாவருக்கும் அகத்தியன் நல்லாசி வழங்கும்.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதமாய் ஒவ்வொரு சீடனும் அர்ப்பணிப்பு நிலையோடு சரணாகதி நிலையோடு அத்தகைய வளாகத்தில் வலம் வந்த நிலை கண்ட அகத்தியன் பூரித்து அமர்ந்திருந்தோம் அன்றைக்கு.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அப்பூரிப்பு நிலை அடங்கா நிலையில்தான் அகத்தியன் இன்னும் சிவசபையிலே தவம் கண்டு கொண்டிருக்கின்றோம் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
எம் சீடர்கள் ஒவ்வொருவருடைய திருநாவிலிருந்து வருகின்ற ஒவ்வொரு வார்த்தைகளும் ஆதி இறை சூட்சம நூலிலிருந்து வருகின்ற வார்த்தைகள் தான் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
சபை என்றால் என்ன?
சித்தன் எத்தகைய ஆற்றல் பெற்றவன், சிவசபை என்ன பணி செய்து கொண்டிருக்கின்றது, எதற்காக சபை திகழ்ந்து கொண்டிருக்கின்றது, நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது இத்துணை ஆரவாரத்தோடு என்று உற்று நோக்குபவர்கள் தொடுக்கின்ற வினாவிற்கு விடை ஒரு வரியில் கிடைக்கும் என்று உரைக்கின்றோம். அது என்ன வரி? அது என்ன பதில்?
சரணாகதி.
அக்கதி உள்ளோரிடமிருந்து வருகின்ற ஒரே ஒரு வார்த்தை, தர்ம யுகமாக மாற்றுகின்ற அற்புத நிகழ்வுதனை குறிக்கோளாக கொண்ட சபை எம் சபை. அக்குறிக்கோளை தலையாய நிலையாக தன்னை இழந்து அமர்ந்திருப்பவன் சிவசபை ஆசான். அவனுக்குள் எங்களை இழந்து அமர்ந்திருக்கின்றோம், நாங்கள் தான் சீடர்கள் என்று உரைக்க வேண்டும் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
இதுவே இறை சபையினுடைய அற்புத திருமந்திரம் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஆற்றல் ஆற்றல் என்று உரைக்கின்றோமே, அவ்வாற்றல் எங்கிருந்து வருகின்றது? இறை சீடர்களின் சரணாகதிக்குள் இருந்துதான் அகத்தியன் வார்த்தெடுத்து உரையாடி கொண்டிருக்கின்றோம் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இறை ஜீவ ஏடுகளில் பயணப்பட்ட காலங்களில் இருந்து அற்புதமாக இத்தகைய நிலை நோக்கிய பயணத்தின் வெற்றி சிகரமாய் அமர்ந்திருக்கும் அகத்தியன் சிரசு தொடும் தலை தொட்டுவிட்டது. எம் சிரசை அத்தகைய தலை தொட்டு விட்டது. தலை தொட்ட தலை திகழ்ந்திருக்கையில் தலை தலையாய நிலையாய இச்சபை உயர்ந்திருக்கின்றது என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
சிவசோலையிலே அகத்தியன் உரைத்தோம். எம் சிரசு தொடுகின்ற பொழுது, ஒரு தலை தொடுகின்ற பொழுது இத்தலையினுடைய இச்சபையினுடைய தலைநிலை உயர்ந்து நிற்கும் என்று உயர்ந்து விட்டது. அது உயர்ந்த தடம்தான், உயர்ந்ததை காட்டிய தடம்தான் தென்பொதிகை தடம் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
தமிழகத்தில் இருக்கின்ற அத்துணை சீடர்களும் அத்துணை சீடர்கள் இறைமகா சபையினுடைய ஆற்றல் தனை உணர்ந்த அர்ப்பணிப்பு நிலைதனிலே தன்னை குடும்பம் குடும்பமாக தாரை வார்த்த சீடர்களை வார்த்தெடுத்த தலம் எம் தென்பொதிகை தலம் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதமான இத்தலமதிலே ஏற்றம் கொண்ட வெற்றி விழா கண்ட சீடர்களாய் வந்தமர்ந்த சீடர்களை வாழ்த்துகின்றோம் அகத்தியன் என்று.
ஓம் அகத்தீசாய நமக.
அப்பொதிகை தலமதிலே அமர்ந்த கிளை சபை ஒரு உயர் நிலை கொண்ட ஒற்றை படை வீடாய் தலையாய முதல் படை வீடாய் அகத்தியன் அறிவித்தோம் அன்று.
ஓம் அகத்தீசாய நமக.
அப்படை வீடுதான் முதல் படை வீடும் ஆற்றல் கொண்ட அத்துணை ஆற்றலையும் தன்கரம் வைத்திருக்கும் படை வீடு என்று உரைத்து மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
தலத்தில் எதற்காக அத்துணை ஆர்ப்பாட்டம்? அது எம் அம்மையும் அப்பனும் அமர்ந்த தலம் அல்லவா என்று உரைக்கிறோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
எம் அம்மையும் அப்பனையையும் அத்தலத்தில் முதல் நிலையில் கண்ட யாம் அவர்களை அழைத்து வந்து அமர வைத்து தவம் கண்ட தலமதிலிருந்து அத்தலம் நோக்கி செல்கின்ற பொழுது எமக்கு எத்துணை ஆர்ப்பாட்டம் ஆரவார உத்வேகம் இருக்கும் என்று உணர்ந்து கொள்ளுங்கள்.
ஓம் அகத்தீசாய சாய நமக.
ஜெயித்த அகத்தியன் அங்கு அமர்ந்திருந்தான், வெற்றி பெற்ற அகத்தியன் அங்கு அமர்ந்திருந்தான், கலியுகத்தை மாற்றிய அகத்தியன் அங்கு அமர்ந்திருந்தோம் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலைக்கு எம்மை அகமகிழ்வுதனை ஏற்படுத்திய அத்தகைய புன்னகை நிலையோடு ஆரவார நிலையோடு அகத்தியன் சந்தோஷமாக அமர வைத்த தலத்தில் சென்று அமர வைத்தவர்களே, அமரர் சபை தலைவனோடு ஆசானோடு இணைந்த சீடர்களே, வாழ்த்து நிற்கின்றோம் ஏகாதசி பெருநன்னாளிலே என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
வாழ்க அருள் ஞான வையகம், உயர்ந்து நிற்க வையகத்தின் சீடர்கள், வெல்க எம்முடைய பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை, உலகெங்கும் பரவட்டும் சிவமகா வாலை சித்தனுடைய சபையின் புகழ், அவன் சீடர்கள் புகழ் என்று உரைத்து அமர்ந்திருக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.